ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் செய்ய போகிறோம். என்னென்னா பால் கொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றரை டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசி மாவு போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. இது உப்பு போட்டு சும்மா கலந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டு கலந்தாச்சு. இதை ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கோம். இப்போ அதே டம்ளரில் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாவில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுருக்கோம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. கொதிக்க போகுது. நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம மாவில் போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூடாக இருக்குது, அதனால் வந்து கரண்டி வச்சு பிணையணும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஆகிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா பிணையணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம கையில் பிணையலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம நல்லா கையில் பிணையணும் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்குது, அதனால் பார்த்து பிணைங்க. கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக உருண்டை பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கணும். மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம பிடிச்சி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நம்ம உருண்டை போடும்போது உருண்டை வந்து உடையாமல் கரையாமல் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும். இப்போ கலந்தோன்னா எல்லாமே கரைஞ்சிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கலரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை ஸ்பூன் மாவு, அதே மாவை எடுத்து பவுட்ரை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கொதித்து மேலே மிதந்து வருதா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லைட்டாக கலரி கொடுக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா கொதிக்குதுன்ட்டு. இந்த மாதிரி கொதித்து வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதித்து நல்லா எல்லா பால்ஸும் மேலே வந்துச்சு அப்படின்னா பால்ஸ்லாம் வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி மாவு ஒன்றரை டம்ளர் போட்டோமோ அதே அளவு பாலும் ஊற்றணும். இப்போ நம்ம ஒன்றரை ஒன்றரை அளவு பால் ஊற்றிக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றரை டம்ளர் பால் அளவு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து சுண்டி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பால் ஊற்றி எப்படி கொதித்து மேலே வரது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் கப் அரிசிக்கு வந்து முக்கால் டம்ளர் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நார்மல் ஒயிட் சர்க்கரை சேர்க்குறது இருந்தாலும் சேர்க்கலாம், வெல்லம் சேர்க்குறது இருந்தாலும் சேர்க்கலாம். வந்து சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டதுக்கப்புறமா கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஸ்வீட் ஸ்வீட்னஸ் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்க ஸ்வீட்னஸ் வந்து மீடியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சர்க்கரை வந்து உருண்டை நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம சர்க்கரையை சேர்க்கணும், ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் மூணு ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு கலரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து திக்னஸ் ஆகிறதுக்கு வந்து நான் மாவு கரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னால அதை இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.